ஆயிரம் கண்ணுடையால் நூத்தி எட்டு பேருடையால், அது மட்டும் இல்லாமல் வடிவத்திலே சிறந்த வடிவம் அகிலம் முழுவதும் ஒவ்வொரு விதமாக வடிவத்தை காட்டி அனைவருக்கும் காட்சியளிக்கக்கூடிய மகா சக்தி அம்மா. நல்ல கருணையுள்ள மகமாரி இந்த ஊரில் ஏழு கன்னிகளாக காட்சி தரும் திருசூழி நல்ல வரம் கொடுக்க இங்கு நாடி இறங்கி வருவாய். நல்ல கருணையுள்ள மகமாரி இந்த ஒரு காட்சி தரும் திருசூழி நல்ல வரம் கொடுக்க இங்கு நாடி விரைந்து வருவாய். தாயே கன்னியம்மா, முதல் முதல் இப்பதான் கன்னியாக சற்பணமாய் இருக்கிறாய்.
ஆமா முந்தி
அர்ப்பணமாவதற்கு முந்தி இந்த உலகத்தை படைத்த சக்தி நல்ல அன்பருக்கு நிறந்தளித்து அறங்கொடுக்க ஞான சக்தி நல்ல சிவசக்தி. அது மட்டுமா தாயே உலகநாயகி அந்த கண்ணனுக்கு தங்கை நீ,
தங்கைணி
இந்த ஊரில் காட்சி தரும் அங்கை நீ,
தங்கைணி
வரம் கொடுக்க எங்க நீ இப்போ வருவாயே. தாயே அம்மா, எங்கெல்லாம் எப்படியெல்லாம் அமர்ந்து நின்றும் அமர்ந்தும் சாய்ந்தும் அருள்பாவித்து அனைவரும் மக்களையும் உலகம் முழுவதும் மானிட மக்களை காத்து வரக்கூடிய மகா சக்தி அம்மா.
ஆமா ஆ ஆ முடிய ஆ
காஞ்சியிலே காமாட்சி, நல்ல மதுரையிலே நிமினாட்சி, இங்கே பல உரிமை உண்ணாட்சி விசாலாட்சி. அந்த காஞ்சியிலே காமாட்சி, நல்ல மதுரையிலே நிமினாட்சி,
மீனாட்சி
இங்கே கன்னிமார்களாக அமர்ந்து அனைவருக்கும் காட்சியளிக்கின்றாயே தாயே.
ஆ
காட்சிதான் திருசூழி நீ விசாலாட்சி. அம்மா கன்னிமாரம்மா, ஏழு கன்னிகளாக அமர்ந்து அனைவருக்கும் காட்சியளிக்க வேண்டும்.
ஆ அமர்ந்து அரைக்கு வேண்டும்.
உலகம் முழுவதும் உன்னையே போற்றி உன் மீது துதிப்பாடி உன்னை மீண்டும் எனக்கு இந்த கலைத்துறையிலே சேர்ந்து கைகாலை கொடுத்து நடிக்க வைத்த ஏழு கன்னிகளே, உன்னை எப்பொழுதும் மறாமல் இருக்கின்ற திருக்கோவிலூர் பக்கம் தகுதிதானே எனது ஊரு.
ஆ போற்றி துதிப்பாடி சேர்ந்து கொடுத்து ஆமா ஆ ஆ
நல்ல ஆடிய பாதம் என் பேரு. அருள் கொடுக்க எனை நாடு இதுவே அலையே. ஆ.